கல்யாண பூசணிக்காய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் கல்யாண பூசணிக்காய் 150 கிராம், ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. பொடி பண்ணுறதுக்கு தேவையான பொருள் ஒரு 25 கிராம் வேர்க்கடலை வறுத்தது, ஒரு பூண்டு, 4 வரமிளகாய் பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு சூடாகட்டும். தேவையான கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு பொரிய விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்குங்க. இது 10 நிமிஷத்துலேயே இதை வந்து ரெடி பண்ணலாங்க. உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமான ஒரு சமையல் இது. இது கிடைக்கும் போது அடிக்கடி இந்த மஞ்சள் பூசணிக்காய் வாங்கி சமையலில் சேர்த்துக்கோங்க. இப்போது மஞ்சள் பூசணிக்காயும் போட்டுட்டு உப்பும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன். இதை நல்லா வதக்கிட்டு சிம்மில் வச்சு மூடி போட்டுருங்க. இது வெந்துடும். இது ஒரு 10 மினிட்ஸ்லேயே இது வந்து ரெடி ஆகிடும். மூடி போட்டு வேக வைக்கலாம். இந்த மஞ்சள் பூசணிக்காய் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப நீர் சத்து நிறைஞ்ச காய்ங்க. இப்போது பொடி பண்ண வேர்க்கடலை பொடியை இதை போட்டுடலாம். இதை போட்டு ஒரு 2 செகண்ட் மிக்ஸ் பண்ணிங்கன்னா பூசணிக்காய் பொரியல் ரெடிங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank.